எங்கே வந்திருக்கோம்னா Dmart வந்திருக்கோம். இப்போ அப்படியே வந்து எல்லாம் என்ன திங்ஸ் வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வீட்டில் வந்து காட்டுறோம். வீட்டில் வந்து காட்டுறோம். வணக்கம்மா. இப்போ Dmart போயிருந்தேன் இல்லையா, இந்த பாருங்க ஜாமான் வாங்கிட்டு வந்ததை காட்டுறேன். இப்போது இந்த இந்த பக்கெட் முதற்கொண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் இல்லையா. இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தொம்பது ரூபா அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது தளவாணி கவர், சரிங்களா? இது வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது இது கோதுமை மாவு, எல்லாம் லூசுலேயே தரோம். பாருங்க, லூசுலேயே தரோம், சரியா? கோதுமை மாவு ஒரு கிலோ உளுந்து வந்து உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபா தான். அஞ்சு கிலோ உளுந்து வாங்கியாச்சு. இருங்க வா, அஞ்சு கிலோ உளுந்தை வாங்கிட்டு வந்தாச்சு. அது இருக்கட்டும், சரியா? இது வந்து மைதா, இது வந்து மைதா, இது நிலக்கடலை, ஒரு கிலோ நிலக்கடலை, அதுவே நூறுரூவா சில்லறை தான். இது வந்து என்னன்னா கடலை பருப்பு, இது கடலை பருப்பு, இது மிளகாத்தூள், இது உடச்சக்கடலை, அதுவும் நூறுரூவா தான். அது Dmartல நல்ல ரேட்டு கம்மியாகவே இருக்குது. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே நாற்பத்தி ஒம்பது ரூபா, இல்லை நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஒரு லிட்ரு எண்ணெய் இது நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. இது வந்து
ம்
மீல் மேக்கர் வந்து
எண்பத்தாறுரூவா.
மீல் மேக்கரு எண்பத்தி ஆறு ரூபா. சோப்பு அஞ்சு சோப்பு, நாலு சோப்பு. இது இந்த கோதுமை விட்டுட்டு அப்படியே எல்லாம் ரொம்ப குறைச்சி விலை. இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவான விலை. உடச்சக்கடலை, பாசிமதி அரிசி எழுபத்தி அஞ்சு ரூபா தான் பாசிமதி அரிசி. கொண்டக்கடலை அதுவும் கம்மியான ரேட்டு. கொண்டக்கடலை கம்மியான ரேட்டு. இது நம்ம ஐட்டம். இது வந்து ஐநூறுரூபா. நம்ம ஐட்டம் நல்ல இது நடக்கடலை, வந்து பாதாம், பாதாம் பருப்பு. இது முந்நூறுரூவாய்க்கே மாப்பு, நல்ல மாப்பு. அங்கே வீடு துடைக்கிற மாப்பு அருமையாக இருக்குங்க. சரி, ஒன்று வாங்கியாச்சு. ரெண்டு தலகாணி, ரெண்டு தலகாணியுமே ஐநூறுரூபா. நல்லா பஞ்சாட்டம் பூவாட்டம் இருக்குது தலைக்கு வச்சுக்கிறது. இப்போ இதெல்லாம் நூறுரூபா தான். இது தேங்காய் பால் இதெல்லாம் வடிகட்டிக்கலாம், நூறுரூபா. இது நூறுரூபா. அதெல்லாம் நூறு நூறுரூபா. எண்பது ரூபா. இந்த லிக்விட். இது செடி வைக்கிறதுக்காக இந்த தொட்டி வாங்கியிருக்கேன். ஒரு அஞ்சு தொட்டி வாங்கியிருக்கேன். ஏதாவது துளசி இந்த மாதிரி வெத்தலை அதெல்லாம் வச்சு வாசலில் வைக்கிறதுக்கு. இந்த செருப்பு நூறுரூவா. அந்த செப்பல் இது இரநூறுபா. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இது இரநூறுபா. கடலை மாவு, சர்ப்பு பாக்கெட், அந்த அதை லிக்விட்டோடு சேர்த்து அது எண்ணெய் பாக்கெட்.
இது பூட்டு, நல்ல பூட்டு இரநூறுபாய்க்கு தரோம். அருமையாக இருக்குது பூட்டு பாருங்க. இது எண்ணெய் பாக்கெட். இதெல்லாம் ஐம்பது ஐம்பது ரூபா. நல்ல கை துண்டு ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறான். வந்து நைசல், வீடு துடைக்கிற நைசல். மேட்டெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு மேட்டு ஒன்று பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நல்ல மேட்டு தரோம். நல்ல மேட்டு, ரெண்டு மேட்டு. சோப்பு, மல்லித்தூள், எண்ணெய் சட்டி அழகாக இருந்தது. அதனால சட்னி தாளிக்க இந்த பழைய குழம்பு இருந்தால் சூடு பண்ணேன். இந்த ரெண்டு சட்டி, பாயசம் கீசம் வச்சா இந்த கேரட் அல்வா இதெல்லாம் கிண்டுறது. இந்த கிடச்சதுலேயே இதுதான் ரொம்ப லாபமாக கிடச்சிருக்கு. இது எவ்வளோன்னா இதை பாருங்க, ம் ரொம்ப கலராக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா வச்சுருக்காங்க. இது பெட்டு கவர், பெட்டு கவர் மூணு கவர். இது வந்து பாத்திரம் வளர்க்குற நார். இது லெட்டினில் போடுறது. அப்பளம், தைலம், விஸ்ஸு. இது வந்து ஏதாச்சும் கரண்டி, கத்திரிக்கோல் இதெல்லாம் வச்சுக்கலாம். பெருங்காயம், சர்ப்பு பாக்கெட்டு, ஃபேர் அண்ட் லவ்லி. சாமி ஐட்டம் தான் நிறையா வாங்குவேன். சோப்பு, இது பாத்ரூம் கழுவுறது, வாஷ் பேசின் கழுவுறது.
ஆ.
இது ஏன்
காடுபட்டிருக்கு.
பவுட்ரு இந்த மாதிரி.
சட்டி, நல்ல சட்டி. ரெண்டு டப்பா, ஒரு டப்பா வாங்கினா ஒரு டப்பா ஃப்ரீ.
ம்.
இது என் மகளோடது.
ம்.
இந்த பாருங்க, இது ஃபேனு, குழந்தைங்க விளையாடுற ஃபேனு. ம் அவளும் தலைவாணி உரம் வாங்கினான். இந்த குழந்தைங்க காரு.
என்னது எடுத்து வச்சுக்கோங்க.
எனக்கு ஒரு பிக்சர்.
ம் இது வந்து இந்த மிளகாயெல்லாம் நான் ஒரு நாளைக்கு பொடி பண்ணுறதை காட்டுறேன் அடுத்த வீடியோவில். இது மேட்டு, இந்த பிள்ளைகளுக்கு இது.
ம்.
இது பசங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு மலிவாக இருந்தது, அதனால பேர பசங்களுக்கு எடுத்தாங்க. நான் அவளுக்கு ஒரு ஷூ, செப்பல். ஆ.